Welcome to Vashi Kutty Chennal. வாங்க இப்போ ஒரு சிக்கன் குழம்பு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுடலாம் ஃப்ளேவருக்காக. போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை போட்டுக்கிறேன். புதினா போட்டு செய்யும்போது சிக்கன் குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா புதினா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. புதினா நல்லா வணங்கினதுக்கப்புறம் நல்லா வணக்கிடலாம். நல்லா வணங்கி சுண்டி வந்ததுக்கு அப்புறமேட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வணங்கட்டும். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது சிக்கன் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேட்டு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேட்டு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு போடுறது காட்டில் உப்பு போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுலாம். உப்பு போட்டுருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேட்டு கறியை வந்து நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கறியை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா கறியை வந்து கிண்டி விட்டுக்கலாம். நல்லா சிக்கன் வந்து கிண்டி விட்டாச்சு. அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுருங்க. மசாலா போட்டதுனால உடனே அடி பிடிச்சிக்கும். அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டுனதுக்கு அப்புறமேட்டு கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன். கொத்தமல்லி தூள் போட்டுட்டு சிக்கன் மசாலா தூள் ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா தூளும் போட்டுட்டு அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தண்ணி ஊற்ற தேவையில்ல, சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். தண்ணி ஊற்றாமல் அப்பப்போ கிண்டி மட்டும் விட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். அந்த தண்ணியிலே சிக்கன் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமேட்டு தேங்காய் அரைச்சிருக்கேன். தேங்காயில் வந்து ஜீரகமும் சோம்பும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து அந்த பேஸ்ட்டு குழம்பு கூட சேர்த்துடலாம். குழம்பு கூட சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டு குழம்பு ரெடி ஆகிடும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துகிட்ருக்கேன். காலையில் டிஃபன் இட்லி, சிக்கன் குழம்பு, அப்புறம் எக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வந்து அடிக்கடி போடுறேங்க. Thanks for வாட்சிங்.